Hi everyone, welcome to Project Salvation. இந்த வீடியோவில் இயேசு ஒருவரே நிலையான சொந்தம் என்பதை அறிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Praise the Lord. உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது இறைவசனம். ஒரு நகரில் நான்கு சிறுவர்கள் நண்பர்களாக பள்ளியில் கல்வி பயின்று வந்தார்கள். இவர்கள் நால்வரும் படிப்பு, விளையாட்டு, ஆலயம் செல்வது மற்றும் எங்கு சென்றாலும் ஒன்றாக சேர்ந்து செல்வது தங்கள் வழக்கமாக இருந்து வந்தது. இப்படியே இவர்கள் தங்கள் நட்பை ஒருவரின்றி மற்றவர் இல்லை என்ற மனப்பாங்கோடு தங்கள் பள்ளி படிப்பு மற்றும் கல்லூரி வாழ்க்கையை கடந்து வந்தார்கள். இப்படி இருக்கும் சூழலில் நால்வருக்கும் வேறு வேறு ஊர்களில் வேலை கிடைத்து பிரிந்து சென்றார்கள். அதன் பிறகும் தங்களது நட்பை கடிதம் மற்றும் கைபேசி வாயிலாக தொடர்ந்து வந்தார்கள். இன்னும் சிறிது காலம் கடந்த பிறகு அவரவர்கள் வாழ்க்கை மற்றும் வேலை பளுவினால் தங்கள் நட்பை தொடர முடியாமல் போனது. இதனால் மனமுடைந்த ஒரு நண்பர் மட்டும் எந்நேரமும் தம் நண்பர்களுடன் வாழ்ந்த பழைய நினைவுகளை நினைத்து பழைய நாட்கள் திரும்ப கிடைக்காதா என்ற எண்ணத்துடன் தன் நிகழ்காலத்தை தொலைத்துக் கொண்டிருந்தார். தன்னுடைய தொழிலில் நாட்டம் கொள்ளாமலும் குடும்பத்தின் மேல் நாட்டம் இல்லாமலும் தன் வாழ்வை வீணாக்கிக் கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் தன் மனைவியின் அறிவுறுத்தலின்படி ஆலயத்திற்கு சென்ற அவர் சிலுவையில் தன் ஐந்து காயங்களுடன் தொங்கிய கடவுளிடம், என் நண்பர்கள் எல்லாரும் என்னை விட்டு பிரிந்து விட்டார்கள், என் வாழ்க்கையே கசந்து விட்டது என்று கூறி அழுதார். அப்பொழுது தேவன் அவரிடம், கலங்காதே என் நண்பனே, என்னை உற்றுப்பார். உன் வாழ்நாள் முழுதும் உன்னை சுமந்து வந்த உன் நண்பன் உனக்காக நான் என்றும் காத்திருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கூறினாராம். அன்பு நண்பர்களே, வாழ்க்கை ஒரு நாடக மேடை, அதில் நாம் எல்லோரும் நடிகர்களே என்று வில்லியம் ஷேக்ஸ்பியர் கூறியிருக்கிறார். இவரது கூற்றின்படி வாழ்க்கை எனும் நாடக மேடையில் நாமே நமக்கு முக்கிய கதாபாத்திரம். நம்மை சுற்றியே நம்முடைய கதைக்களம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் ஒவ்வொரு காட்சியிலும் நம்முடைய முக்கிய கதாபாத்திரங்களாக உறவுகளும் நண்பர்களுமாக வந்து சென்று கொண்டிருப்பார்கள் வந்து சென்று கொண்டிருப்பார்கள் என்பதை நன்றாக உணர்ந்து கொள்வோம்.
கடந்து போனதை நினைத்து வருந்தி நிகழ்காலத்தை தொலைத்து விட வேண்டாம். நம்மை காண்கின்ற தேவன், நம்மை வழிநடத்துகிற தேவன் மட்டுமே. நாம் கவலைப்படும் போது புதிய நண்பர்களையும் புதிய உறவுகளையும் பழையவற்றை கடந்து போக புது சந்தர்ப்பங்களையும் புது பலத்தையும் தருகிறார் என்பதை மறவாமல் என்றும் நிலையான உறவாகிய, யாரும் பிரிக்க முடியாத உறவாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே அண்டிக் கொள்வோம். உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். ஜெபம். நிலையற்ற இவ்வுலகில் நிலையாக இருக்கின்ற எங்கள் ஆண்டவரே, இந்த காலகட்டத்தில் நாங்கள் நிலையில்லாத பொருட்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, நேர்மையற்ற செல்வம் சேர்ப்பது போன்ற தேவையற்ற எண்ணங்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உம்மை பல நேரங்களில் மறந்து விடுகிறோம். எங்களை மன்னியும் அப்பா. இருப்பினும் நாங்கள் உம்மை மறந்தாலும் நீர்தாமே எங்கள் குறைகளை காணாமல் எங்கள் மீது இரக்கம் வைத்து எல்லா சூழ்நிலையிலும் எங்களை அற்புதமாக வழிநடத்தி வருகிறீர். நன்றி தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.